தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சணுன்னா தண்ணி இவ்வளோ வேகமாக வரணுங்க. இது ஒரு கொப்பு தண்ணின்னு சொல்லுவோம். இது சுமார் ஒரு 20 HP தண்ணி வரும். இப்போ சன்லைட் கம்மியாக இருக்கிறதுனால சோலார் ஒர்க் ஆகலை. இதை எடுத்து விட்டால் சோலாரும் ஓடும். ஏன்னா மேலே ஒரு 2 பாத்தி மட்டும் பாய்ச்சிட்டு லாஸ்ட்டாக. அது முடிஞ்சதுன்னா அந்த தண்ணி இதுலேயே விட்டுருவேன். மேலேருந்து ஒரு கொஞ்சம் தண்ணி வருது பார்த்தீங்களா? இது ஒரு 5 HP தண்ணியாட்டம் போகுது இல்லைங்களா? இதையும் நான் அங்கேருந்து எடுத்து விட்டேன் அப்படின்னா அதுவும் இதில் கனெக்ட் ஆயிரும். இந்த ஒரு ஏக்கர் வந்து நல்லா காஞ்சி போயிருக்குங்க, வெடிச்சிருக்கு. 1 மணி நேரம் அல்லது 1.5 மணி நேரத்தில் பாஞ்சிரும். இந்த மாதிரி தண்ணி கட்டுறப்ப மொத்தம் 3 இடத்துல பிரித்து விட்டுருக்கேன். இது ஒரு இடத்துல பிரித்து விட்ட தண்ணி. இது ஒரு 1/4 ஏக்கருக்கு போகுது. நான் மடையே மாற தேவையில்லை, அப்படியே பிறண்டு பிறண்டு வந்துக்கிட்டு இருக்குது ஒவ்வொரு பாத்திகளாக. இது ரெண்டாவது வாய்க்கால். கீழே ஒரு மூணாவது வாய்க்காலுக்கு பிரித்து விட்டுருக்கேன். இது அப்படியே ஓவர்ஃப்ளோ ஆகி கீழே வந்துடும். இப்படி நம்ம தண்ணி பாய்ச்சிறப்ப வாய்க்கால் அந்த மடை இதெல்லாமே இருக்காது, இல்லை அரிச்சிட்டு போயிடும். பரவாயில்ல, ஏன்னா நான் ஒரு 10-15 நாள் தான் இன்னும் ஒரு தண்ணி அல்லது 2 தண்ணி கட்டுவேன். அதுக்கப்புறம் இதை உழவு ஓட்ட போகிறேன். அதனால் அப்படியே தண்ணி கட்டுறேன்.